ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ஸ யோகானந்தர். மனிதனின் நிரந்தர தேடல். ஆவிகள் என்பவை யாவை? ஆவிகள், பிசாசுகள், சூனியக்காரிகள், இரத்த காட்டேரிகள் என்பனவற்றை பற்றிய எல்லா வகையான கதைகளும் உண்டு. இத்தகைய உயிரிகளுடன் பல வகையான அனுபவங்களை பெற்றிருப்பதாக கூறிக்கொள்பவர்கள் கொஞ்சம் பேரல்ல. எனது கவனத்திற்கு வந்துள்ள பல சம்பவங்களில் சம்பந்தப்பட்ட அநேகர் அளவு கடந்த கடுமையான மற்றும் வியாதியால் பீடிக்கப்பட்ட கற்பனைகளினால் பாதிக்கப்பட்டவர்களாக இருந்தனர். அவர்களில் ஒருவர் ஒரு பெண்மணி. இரத்த காட்டேரிகளை பற்றிய ஒரு புத்தகத்தை தற்செயலாக படிக்க நேர்ந்தது. அவளுடைய கற்பனைகள் மிகவும் தீவிரமாக இருந்ததால் அதில் ஒரு இரத்த காட்டேரி தனது இரத்தத்தை ஒவ்வொரு இரவும் உறிஞ்சுவதாக அவள் நம்பினாள். என்னை காண வந்த போதெல்லாம் அவள் சுகமுற்றாள். ஆனாலும் ஒரு இரத்த காட்டேரியின் இரவு காலத்திய வருகையை பற்றிய எண்ணம் அவளுக்குள் மிகவும் வலிமையாக இருந்ததால் சிறிது காலத்திற்கு பிறகு அவள் மீண்டும் நோயுறுவாள். தனது சொந்த எண்ணங்களாலேயே அழிக்கப்பட்டு அவள் அகால மரணம் அடைந்தாள். 16ஆம் நூற்றாண்டில் சூனிய கலையில் நம்பிக்கை பரவி கிடந்தது. அத்துடன் சூனியக்காரிகள் என சந்தேகிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கானோர் பேய்களுடன் உடந்தையாக இருப்பவர்கள் என தவறாக குற்றம் சாட்டப்பட்டு கொல்லப்பட்டனர். ஜோன் ஆஃப் ஆர்க் சூனியத்தால் பீடிக்கப்பட்டவள் என கருதப்பட்டு கம்பத்தில் கட்டப்பட்டு எரிக்கப்பட்டாள். நோயுற்றவர்களை குணப்படுத்தி கொண்டும் நன்மையை மட்டுமே செய்து கொண்டும் இருந்த இயேசுநாதர் கூட பேயுடன் தொடர்பு கொண்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டார். ஆவிகளால் பீடிக்கப்பட்டிருந்தவர்களுக்குள் இருந்த தீய ஆவிகள் வெவ்வேறு சமயங்களில் இயேசுவை அடையாளம் கண்டு அவரிடம், நசரேயனாகிய இயேசுவே, எங்களுக்கும் உமக்கும் என்ன? எங்களை கெடுக்கவா வந்தீர்? உம்மை இன்னார் என்று அறிவேன், நீர் தேவனுடைய பரிசுத்தர் என கூறியது உண்மை. இயேசு தான் பலரிடமிருந்து வெளியேற்றிய சாத்தானையும் தீய ஆவிகளையும் பற்றி குறிப்பாக ஒரு சம்பவத்தில் தீய ஆவிகளை ஒரு பன்றி கூட்டத்தின் தேகங்களுக்குள் வீசியதை பற்றி தாமே குறிப்பிட்டுள்ளார். இந்த பிரபஞ்சத்தின் பின்னால் மறைந்துள்ள இன்னும் ஒரு உலகமாகிய சூட்சும உலகம் உள்ளது. அங்கு வசிப்போர் ஒளியிலான வடிவத்தால் உடுத்தப்பட்டுள்ளனர். ஸ்தூல தேகம் இல்லாததால் நமக்கு புலப்படாத அவர்கள் ஆவிகள் ஆவர். நாம் நமது சொந்த ஸ்தூல உலகிற்குள் கட்டுப்பட்டு உள்ளது போல் அவர்கள் சாதாரணமாக தங்களுடைய சொந்த பிரதேசத்திற்குள் கட்டுப்பட்டுள்ளனர். தீய நோக்கம் கொண்ட சூட்சுமவாசிகளுக்கு இப்பூ உலக மட்டத்திற்குள் புகுந்து நமக்கு தீங்கு செய்வது எளிய விஷயமாக இருந்தால் நாம் எல்லா நேரமும் பயத்துடன் வாழ நேரிடும். நமது இப்பூமியில் ஏற்கனவே போதுமான அளவு பயங்கரம் உள்ளது. லட்சக்கணக்கான உயிருக்கு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய கிருமிகள் ஏற்கனவே நம்மை சுற்றி காற்றில் மிதந்து கொண்டிருக்கவில்லையா? நிச்சயமாக இறைவன் நமது அல்லல்களுடன் பிசாசுகளின் தலையீட்டையும் சேர்க்க மாட்டான். இருப்பினும் அலையும் ஆவிகள் எனப்படும் சில சூட்சும வாசிகள் உள்ளன. இவ்வுலகின் மீதான வலுவான பற்றினால் அவை இப்பூ உலகுடன் பந்தப்பட்டு இருப்பவை ஆகும். மேலும் புலனின்பங்களுக்காக ஒரு ஸ்தூல உருவத்திற்குள் நுழையும் ஆசையுடன் இருப்பவை. இத்தகையவை பொதுவாக கண்களுக்கு தென்படுவதில்லை. அத்துடன் ஒரு சாதாரண மனிதனை பாதிப்பதற்கான சக்தி இவற்றிற்கு இல்லை. அலையும் ஆவிகள் எப்போதாவது எவராவது ஒருவரின் உடல் மற்றும் மனதினுள் புகுந்து அவற்றை தன்வசப்படுத்திக் கொள்வதில் வெற்றியடைகின்றன. ஆனால் அது அந்த மனிதர் தனது மனதை காலியாகவோ அல்லது சிந்தனையற்றோ வைத்திருப்பதனால் ஒரு நிலையற்ற மனநிலையுடையவராகவோ அல்லது தனது மனதை பலவீனப்படுத்தியவராகவோ இருக்கும்போது மட்டும்தான் சாத்தியமாகிறது. இது ஒரு மோட்டார் வாகனத்தை பூட்டாமல் சாவியை இயந்திரத்தை ஓட வைக்கும் கருவியில் விட்டு செல்வது போலாகும். சுற்றித் திரியும் எவரோ ஒருவர் அந்த வாகனத்தில் ஏறி ஓட்டி சென்று விடலாம். அலையும் ஆவிகள் தாம் மிகவும் பாசம் வைத்திருந்த தமது சொந்த உடலை இழந்து விட்டதால் இன்னொருவருடைய எவராவது ஒருவருடைய ஸ்தூல தேக வாகனத்தில் ஒரு சுதந்திரமான சவாரி செய்ய விரும்புகின்றன. இவ்விதமாக பீடிக்கப்பட்டு இருந்தவர்களிடமிருந்துதான் அலைந்து திரியும் ஆவிகளை இயேசுநாதர் விரட்டினார். அலையும் ஆவிகள் ஆன்மீக எண்ணங்கள் மற்றும் உணர்வு நிலையின் உயர் அதிர்வை எதிர்கொள்ள முடியாது. விஞ்ஞான ரீதியான பிரார்த்தனை மற்றும் தியான முறைகளை பயிற்சி செய்யும் இறைவனை நாடும் உண்மையான சாதகர்கள் ஒருபோதும் இத்தகைய ஆவிகளை பற்றி அச்சம் கொள்ள தேவையில்லை. இறைவன்தான் எல்லா ஆவிகளிலும் மாபெரும் ஆவி. இறை சிந்தனையோடு இருக்கும் ஒருவருக்கு தீய போக்குள்ள ஆவிகளால் எந்த கெடுதலும் வர முடியாது.
மனிதனின் மூன்றும் ஒன்றான அம்சம். சூட்சுமவாசிகள் என்றால் என்ன என்பதை நாம் நன்றாக புரிந்து கொள்வதற்கு நாம் யார் என்பதை முதலில் புரிந்து கொள்வோம். இறைவன் நம்மை படைத்த போது முதலில் நாம் உணர்வு நிலையாக மட்டுமே இருந்தோம். நாம் இறைவனுடைய மனதின் ஒரு படைப்பாக இருந்தோம். எப்பொழுதாவது நீங்கள் புதியதாக ஒன்றை உருவாக்கினால் முதற்படியாக அதனுடைய மாதிரி ஒன்றை உங்கள் மனதில் உருவகப்படுத்தி பார்ப்பது உண்மை அல்லவா? அதன் பின்பு தேவையான பொருட்களை ஒன்று கூட்டி இறுதியில் உங்கள் எண்ணத்தினுடைய தொட்டுணரக்கூடிய உருவத்தை நிர்மாணிக்கின்றீர்கள். இதே முறையில் நாமும் படைப்பிலுள்ள அனைத்தும் மூன்றும் ஒன்றான அம்சமானவர்கள். மனம், எண்ணம், சூட்சுமம், கட்டுமான பொருள், மேலும் தேகம் ஸ்தூல இறுதி வடிவம். பூத்த உடல் 16 மூல வஸ்துக்களால் ஆனது. இந்த ஸ்தூல மூல வஸ்துக்களின் ரசாயன கூறுகளை அவை அறிவு திறனை வெளிப்படுத்துமாறு எவ்வாறு இறைவன் ஒன்று சேர்த்தான் என்பது ஓர் அதிசயம். இருந்த போதிலும் இந்த உடல் குறைகளை கொண்டதை தவிர வேறு எதுவும் இல்லை. இதைவிட மேலான ஒன்றை நாம் கற்பனை செய்ய முடியும். தீயினூடே செல்ல வல்லதும் ஆனால் எரிந்து விடாததுமான கல்நார் போன்ற ஒரு உடலை, முறியாத எலும்புகளும் விரும்பத்தகாத இருமலும் அற்ற ஓர் உடலை சிருஷ்டிக்க நான் விரும்புகிறேன். பூத்த உடல் துன்பங்களையும் வலிகளையும் கொண்டது. அதனுடைய பொறி கருவிகள் அடிக்கடி காணாமல் போய்விடுகின்றன. முதலில் ஒரு பாகம், பின்பு இன்னொன்று செயலிழக்கின்றது. இறுதியில் இதயம் நின்று விடுகிறது. அமெரிக்கர்கள் ஒவ்வொரு வருடமும் ஒரு புதிய மோட்டார் வாகனத்தை வாங்க விரும்புகின்றனர். ஆனால் அவர்கள் இப்பழைய தேக மாதிரியை 60 அல்லது 70 ஆண்டுகளுக்கு வைத்துக் கொண்டிருக்க வேண்டியுள்ளது. இருந்தும் அது சீர்குலைந்து கொண்டிருந்தாலும் கூட, வா, அதை விட்டு வெளியே வா என்று இறைவன் இறுதியாக சொல்லும் வரை நீங்கள் வைத்திருக்கும் அந்த வடிவத்தையே தொற்றிக் கொண்டிருக்க விரும்புகிறீர்கள். பிறகு நீங்கள் நைந்து போன தேக வடிவத்திலிருந்து வெளியே வந்து ஒரு பிரகாசிக்கும் தேகமான ஒளியாலும் சக்தியாலும் ஆக்கப்பட்ட சூட்சும தேகத்தில் அடைக்கப்பட்டிருப்பதை காண்கிறீர்கள். உங்களால் கேட்கவும், உங்களால் பார்க்கவும், உங்களால் சுவைக்கவும், உங்களால் தொடவும் முடியும் என்பதையும், அத்துடன் உங்களுடைய புதிய வடிவம் உடைவதற்கான எலும்புகளையோ காயப்படுவதற்கான தசைகளையோ கொண்டிருக்கவில்லை என்பதையும் உணர்ந்து நீங்கள் மகிழ்ச்சி அடைகின்றீர்கள். நமது சூட்சும சரீரம் மன உணர்ச்சி மற்றும் உயிர் மின்னணு ரீதியிலான 19 மூல தத்துவங்களால் ஆக்கப்பட்டுள்ளது. இவையாவன: புத்தி, அகங்காரம், உணர்ச்சி, மனம் புலன் உணர்வு நிலை. ஞானேந்திரியங்கள் 5 பார்த்தல், கேட்டல், நுகர்தல், ருசித்தல் மற்றும் தொடுதல் ஆகிய தேக புலன் உறுப்புகளுக்கு பின் உள்ள சூட்சும ஆற்றல்கள். கண்மேந்திரியங்கள் 5 சந்ததி விருத்தி, கழிவு வெளியேற்றம், பேசுதல், நடத்தல் மற்றும் உடல் உழைப்பு செயல்பாடு ஆகிய செயல்திறன்களுக்கான ஆற்றல்கள் மற்றும் உயிர் சக்தியின் 5 கருவிகள் உருப்படுத்துதல், ஜீரணித்தல், கழிவு நீக்குதல், வளர்சிதை மாற்றம், இரத்த ஓட்டம் ஆகிய ஸ்தூல தேக பணிகளை ஆற்றுவதற்கான ஆற்றல் பெற்றுள்ளவை. இவை அனைத்தும் நுட்பமாக ஆக்கப்பட்டுள்ளன. கனவு உலகில் ஐம்புலன்களில் உள்ள ஆற்றலின் மூலம் நம்மால் பார்க்கவும் கேட்கவும் நுகரவும் ருசிக்கவும் தொடவும் முடியும். அத்துடன் சூட்சும உலகில் செவிகள், கண்கள், மூக்கு, நாக்கு மற்றும் தோல் ஆகிய ஸ்தூல உறுப்புகள் இல்லாமலேயே அனைத்து ஐம்புல நுகர்வுகளின் ஆற்றலையும் நம்மிடத்தில் பெற்றுள்ளோம். சூட்சும தேகம் பாரமற்றது. அத்துடன் ஒளி பயணிப்பதைப் போல பயணிக்கின்றது. சூட்சும தேகத்தை நீங்கள் விரும்பியவுடன் அணுவை போன்று மிக சிறியதாகவோ அல்லது மிக பெரியதாகவோ ஆக்கிக் கொள்ள முடியும். ஏன் முடியாது? படைப்பின் பிரபஞ்ச திரைப்பட தெய்வீக இயக்குனரான இறைவனால் திரையிலுள்ள படத்தின் அளவை பெரியதாகவோ அல்லது சிறியதாகவோ ஆக்க முடியும். சாசுவதமாகிய அறையிலிருந்து படச்சுருளை ஓட்டிக்கொண்டிருக்கும் அவன்தான் திரைப்பட கருவியை இயக்குபவன். அவனுடைய எல்லையற்ற ஒளியின் தனிப்படுத்தப்பட்ட வெளிப்பாடுதான் நீங்கள். ஆகவே பூத்த உடலை மிக வலிமையாக பிணைத்துள்ள பிரபஞ்ச கட்டுப்பாடுகளிலிருந்து உங்களுடைய சூட்சும தேகம் பெருமளவில் விடுதலை பெற்றுள்ளது. ஆனால் பூத்த உடலையும் சூட்சும உடலையும் இறைவன் நிஜமாகவே உருவாக்கும் முன்பு எவ்வகையான வஸ்துக்களை அவற்றினுள் வைக்க வேண்டும் என்பதை பற்றி அவன் முதலில் சிந்திக்க வேண்டியிருந்தது. ஆகவே நமக்கு 36 மூல வஸ்துக்களை கொண்ட ஒரு காரண அல்லது எண்ணமயமான உடலும் கூட உள்ளது. அவையாவன பூத உடலுக்கான மூலப்பொருட்களை உருவாக்கும் 16 எண்ணங்களும் சூட்சும உடலுக்கான மூலப்பொருட்களை கொண்ட 19 எண்ணங்களும் ஆகும். இக்காரண எண்ண வடிவங்களிலிருந்து சூட்சும தேகத்தினுடைய உயிர் சக்தியின் 5 கருவிகள் ஒளிமயமான சூட்சும தேகத்தையும் சடப்பொருளாலான பூத்த உடலையும் கண்ணுக்கு புலப்படும்படி செய்கின்றன. இந்த கருத்தை பின்வரும் ஆய்வு தெளிவுபடுத்துகிறது.
உங்கள் கண்களை மூடி இடது பக்கத்தில் ஒரு குதிரையை கற்பனை செய்து பாருங்கள். முதலில் உங்களுடைய கற்பனை மங்கலாக இருக்கின்றது. ஆனால் நான் ஒரு வெள்ளை குதிரை என குறிப்பிட்டால் அதை நீங்கள் மிக எளிதாக கற்பனை செய்து பார்க்க முடிகின்றது. இப்பொழுது ஒரு கருப்பு குதிரையை வலதுபுறத்தில் எண்ணிக்கொள்ளுங்கள். நீங்கள் மன அல்லது எண்ண வடிவங்களை உண்டாக்குகின்றீர்கள். அவைகளை திருப்பி வலப்புறம் வெள்ளை குதிரை இருக்குமாறு செய்யுங்கள். இன்னும் சிறிதளவு வலுவாக உங்களால் கற்பனை செய்து பார்க்க முடியுமானால் இந்த எண்ண வடிவங்களை நிஜமான உருவங்களாக நீங்கள் பார்க்க முடியும். இதைத்தான் நீங்கள் கனவில் செய்கின்றீர்கள். அப்போது உங்களுடைய எண்ண வடிவங்கள் உங்களுக்கு புலப்படுமாறு ஆகும் அளவிற்கு உங்கள் மனம் வெகுவாக ஒருமுகப்பட்டுள்ளது. கனவுகளும் இறை காட்சிகளும் ஒளி மற்றும் சக்தியால் ஆக்கப்பட்டுள்ளதால் அவை அடிப்படையில் சூட்சும தன்மை கொண்டவை. இச்சூட்சும வடிவங்களான கருப்பு மற்றும் வெள்ளை குதிரைகளை ஐம்புலன்களுக்கும் உண்மையாக ஆகும்படி உங்களால் நிஜமாகவே செய்ய முடியுமானால் ஒரு ஸ்தூல சிருஷ்டியை நீங்கள் படைத்து விட்டவராவீர்கள். ஆகவே அடிப்படையில் நாம் மனிதனின் எண்ண அல்லது காரண சரீரத்தை நிர்மாணிக்கும் 35 எண்ணங்களினால் ஆக்கப்பட்டுள்ளோம். இந்த 35 எண்ணங்களினுள் அடைக்கப்பட்டுள்ளதுதான் இறைவனின் சக்தி. அதுவே ஆன்மா என அழைக்கப்படுகிறது. ஒரு வாயு அடுப்பின் சிறிய துவாரங்களிலிருந்து ஒரே ஜுவாலையானது பல தனி ஜுவாலைகளாக வெளிவருவது போல் நாம் அனைவரும் இறைவனிலிருந்து பல தேகங்களுக்குள் பாயும் ஒரே ஒளி ஆவோம். இறப்பின் போது கூட நாம் சூட்சும மற்றும் காரண தேகங்களுக்குள் அடைபட்டுள்ளோம். நீங்கள் இறக்கும்போது 16 மூல வஸ்துக்களை கொண்ட ஸ்தூல உடல் சிதைந்து விடுகின்றது. ஆனால் உங்களுடைய சூட்சும சரீரத்தின் 19 மூல வஸ்துக்களும் முழுமையாகவே உள்ளன. அப்படியானால் இப்பூ உலகை விட்டு சென்றுவிட்ட உயிர்கள் அனைத்தும் எங்கே உள்ளன? அவை ஆகாய வெளியில் அலைந்து கொண்டிருக்கின்றன. அது சாத்தியமில்லை என நீங்கள் கூறுகின்றீர்கள். எனவே ஓர் ஒப்பீட்டை நாம் செய்வோம். பழங்குடி ஆதிவாசி ஒருவன் இங்கு வர அவனிடம் நான் ஆகாயத்தில் சங்கீதம் கேட்கலாம் என கூறினால் அவன் என்னை பார்த்து சிரிப்பான் அல்லது ஒருவேளை பயந்தும் போகலாம். ஆனால் நான் ஒரு வானொலி பெட்டியை கொண்டு வந்து அதை சங்கீதம் இசைத்து கொண்டிருக்கும் ஒரு நிலையத்துடன் இசைவுறுத்தினால் எனது கூற்றின் உண்மையை அதற்கு பின்னரும் அவன் மறுக்க முடியாது. இதே மாதிரியாக இப்பொழுதே சூட்சும படைப்புகள் ஆகாயத்தில் அலைந்த வண்ணம் உள்ளன என்பதை நான் உங்களுக்கு காட்ட முடியும். அதை நீங்கள் மறுக்கவும் முடியாது. சூட்சும உலகம் இங்கேயே இப்பௌதிக பிரபஞ்சத்தின் ஸ்தூல அதிர்வுக்கு பின்னாலேயே உள்ளது. இந்த நொடியில் உங்களை சுற்றியுள்ள பெருந்தொகையான சூட்சும வாசிகளை உங்களால் காண முடியுமானால் உங்களில் அநேகர் பயந்து விடுவீர்கள். அத்துடன் உங்களில் சிலர் உங்களை விட்டு பிரிந்துவிட்ட பிரியமானவர்களை அவர்கள் மத்தியில் தேட முயல்வீர்கள். நீங்கள் ஆன்மீக கண்ணில் ஆழ்ந்து ஒருமுகப்பட்டால் சூட்சும தளத்திற்கு சென்றுவிட்ட அனைத்து ஆன்மாக்களும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த ஒளிமயமான உலகத்தை உங்களுடைய அகக்காட்சியில் பார்க்க முடியும். மனிதர்களிடம் இருதயம் ஓர் ஏற்பு கருவியாகவும் ஆன்மீக கண் ஓர் ஒளி பரப்பும் நிலையமாகவும் செயல்படுகின்றன. நீங்கள் இழந்துவிட்ட உங்கள் அன்புக்குரியவர்களை காண முடியாவிட்டாலும் கூட உங்களுடைய உணர்ச்சிகளை இதயத்தில் அமைதியாக ஒருமுனைப்படுத்த உங்களால் முடியுமானால் தசையின் அடிமைத்தனத்திலிருந்து விடுபட்டதால் ஏற்பட்ட சுதந்திரத்தை அனுபவித்து கொண்டு இப்பொழுது சூட்சும வடிவத்தில் இருக்கும் உங்கள் அன்பிற்குரியவர்களின் நம்பிக்கையூட்டும் இருப்பினை நீங்கள் உணர முடியும். இவ்வுலகை விட்டு பிரிந்துவிட்ட அநேக சூட்சுமவாசிகளை நான் காண்கிறேன். ஆனால் அவர்களால் என்னை காண முடியாது. நான் என்னை அவர்களுக்கு தெரியும்படியாக செய்வதில்லை. ஆனால் நான் அவர்களை பார்க்க விரும்பினால் என்னால் காண முடியும். எனவே ஸ்தூல வடிவிலிருந்து நாம் பிரிந்து செல்லுகின்ற சமயமான இறப்பின் போது நாம் முழுமையாக விடுவிக்கப்படுவதில்லை. நமது ஆன்மாக்கள் தொடர்ந்து நுட்பமான சூட்சும மற்றும் காரண உடல்களில் அடைபட்டுள்ளன. ஸ்தூல உருவத்தை அணியும் போது மட்டுமே மனிதன் இவ்வுலகில் கண்ணுக்கு புலப்படுபவனாக ஆகிறான். அவனுடைய ஸ்தூல உடல் இறந்த பின்பு அவன் சூட்சும வடிவத்தில் ஓர் ஆவியாக இப்புவியில் இருந்தபோது அவன் அடிப்படையாக பெற்றிருந்த அதே மனப்பான்மை மற்றும் குணாதிசயங்களுடன் அறிவுத்திறம் வாய்ந்தவனாக, கண்ணுக்கு புலப்படாதவனாக இருக்கிறான். சூட்சும பிரதேசங்களில் வசிப்பவர்கள் தத்தமது ஒளிமயமான தேகங்களில் ஒருவரை ஒருவர் நிச்சயமாக காண முடியும். ஆனால் ஆன்மீக கண் மூலம் எவ்வாறு சூட்சும உலகை பார்ப்பதென்று நமக்கு தெரிந்தாலொழிய சாதாரணமாக சூட்சுமவாசிகள் பூமியில் நம் கண்ணுக்கு புலப்பட மாட்டார்கள். ஆன்மாக்கள் சூட்சும உடலை களைந்து காரண உலகில் மனோமயமான ரூபத்திற்குள் செல்லும் பொழுது அவை இல்லாமல் போய்விடவில்லை.
ஆனால் அவை எண்ணங்கள் கண்ணுக்கு புலப்படாமல் இருப்பது போல் உண்மையாகவே புலப்படாதவாறு ஆகிவிடுகின்றன. இந்த ஆலயத்தை இடித்து போடுங்கள், 3 நாளைக்குள்ளே இதை எழுப்புவேன் என இயேசுநாதர் கூறினார். மெய்ப்பொருளுடன் ஒன்றிணைவதற்கு ஸ்தூல, சூட்சும மற்றும் காரண தேகங்களிலிருந்து ஒரு வடிவத்துடன் கொண்டுள்ள மிச்சம் மீதி உள்ள எல்லா பந்தங்களையும் வீசி எறிவதன் மூலம் தன்னை விடுவிக்க வேண்டியுள்ளது என அவர் பொருள்பட்டார். இதை செய்வதற்கு 3 தனிப்பட்ட முயற்சிகள் தேவைப்பட்டன. இவ்வுலக தளத்தில் இருந்தபோது ஏற்பட்ட நிறைவேற்றப்படாத ஆசைகள் இறந்துவிட்ட ஒரு ஆன்மாவிற்கு இருக்குமானால், அது சூட்சும உலகில் அந்த ஆசைகளை உணர்வதையும் தன்னை ஒரு ஸ்தூல உடலின் வழியாக வெளிப்படுத்த விரும்புவதையும் தொடர்கிறது. இதனால் அதன் சூட்சும சரீரத்தில் உள்ள அந்த ஆன்மாவானது கரு இணைந்த உயிரணுக்கள் மீண்டும் ஈர்க்கப்பட்டு மற்றும் ஒரு முறை ஸ்தூல உடலில் தோன்றுகிறது. பிராணனில் உள்ள அறிவுத்திறம் ஸ்தூல உடலை படைக்கின்றது. ஸ்தூல உடலில் ஊடுருவி பரந்துள்ள பிராணன் அறிவுத்திறம் வாய்ந்த உயிர் சக்தியாகும். உயிர் மின்னணுக்கள் மின்விளக்கை ஒளி பெறச் செய்யும் மின்சக்தி மின்விளக்கை உண்டாக்குவதில்லை. ஆனால் உயிரணுக்களிலுள்ள மின்சாரம் அல்லது உயிர் சக்தியானது கருவின் ஆரம்ப நிலையையும் அதை பின்தொடரும் முழு மனித உடலின் வளர்ச்சியையும் வழிநடத்துகின்றது. மேலே கூறப்பட்ட சூட்சும தேகத்தின் 5 உயிர் சக்திகளாக வெளித்தோன்றுவதுடன் அது அறிவுத்திறம் வாய்ந்த அல்லது உணர்வுடன் செலுத்தப்படும் சக்தியாகும். உங்களுடைய தேகத்தின் எந்த ஒரு குறைபாட்டையும் உங்களுடையதென்று நிரந்தரமாக ஏற்றுக்கொள்வது அறிவுடைமையாகாது. இப்பிறவியில் நீங்கள் ஒரு கரத்தை இழந்து விட்டதாக வைத்துக்கொள்வோம். அந்த இழப்பின் எண்ணம் அந்த கரத்தின் உபயோகத்தை நீங்கள் ஒருபோதும் மீண்டும் பெற முடியாது என்று நினைக்கும் அளவிற்கு உங்களுடைய உணர்வு நிலையை ஆக்கிரமித்து விடுகிறது. நீங்கள் மறுமுறை மீண்டும் பிறக்கும் பொழுது உங்களுடன் இழந்துவிட்ட கரத்தின் அந்த உணர்வு நிலையையும் கொண்டு வருகிறீர்கள். மேலும் அந்த எதிர்மறை எண்ணம் போதிய அளவு வலுவாக இருந்தால் உங்களுடைய புதிய தேகத்தின் கரங்களை வளர்க்கின்ற அறிவுத்திறம் வாய்ந்த உயிர் சக்தியின் படைப்பு செயல்பாட்டை அது தடை செய்யக்கூடும். ஆகையால் உங்களுடைய தேகத்தின் குறைபாடுகளுடன் உங்களை ஒருபோதும் அடையாளம் காணக்கூடாது. அவை உங்களுக்கு சொந்தமானவை அல்ல. ஏனென்றால் நீங்கள் இறைவனின் தூய்மையான பூரணத்துவமான வடிவம் ஆன்மா. எனவே பாருங்கள், இந்த ஸ்தூல உடலை எடுக்கும் முன்பு நீங்கள் ஓர் ஆவியாக இருந்திருக்கிறீர்கள். மேலும் இறந்த பின்பும் மீண்டும் ஓர் ஆவியாகிறீர்கள். நாம் உறங்கும்போது கூட நாம் ஆவிகளாகவே உள்ளோம். ஏனெனில் உறங்கும்போது நாம் ஸ்தூல தேகமாக நம்மை உணர்வதே இல்லை. உறங்கும்போது நீங்கள் ஆவியாக உள்ளதாலும் மரணத்திற்கு பின்னர் மீண்டும் அப்படியான ஒன்றாக இருக்கப் போவதாலும் ஆவிகளை பற்றி ஏன் அச்சமடைய வேண்டும்? அதுவாகவே தான் நீங்கள் இருந்தீர்கள், அதுவாகவே தான் நீங்கள் இருக்கப் போகிறீர்கள்.
ஒரே ஒரு வித்தியாசம் என்னவென்றால், நீங்கள் இறந்த பின் சூட்சும உலகில் நுழையும் போது இப்பொழுது நீங்கள் பெற்றிருப்பது போன்ற ஒரு ஸ்தூல உடலை நினைத்த மாத்திரத்திலேயே நீங்கள் சிருஷ்டிக்க முடியாது. தெய்வீக சிருஷ்டிகர்த்தாவான இறைவனுடன் ஒன்றுபட்டுள்ள மகிமை வாய்ந்த மகான்களால் மட்டுமே அப்படி செய்ய முடியும். ஆன்மீக ரீதியான முன்னேற்றம் அடைந்துள்ள ஆன்மாக்கள் தமது சூட்சும உடலின் நுட்பமான அதிர்வுகளை காணக்கூடிய ஒரு தேகமாக சுருங்க செய்ய முடியும். தொடரும். ஓம்.